Welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். இது வீட்டிலையே உள்ள கருவேப்பிலை மரத்தில் உள்ள கருவேப்பிலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா கரு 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 கருன்னு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த கருவேப்பிலை குழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹேர் ஃபால் ஆகிறவங்களுக்கு வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்டா முடி கொட்டுறது நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செஞ்சு வேணால் பாருங்கள், சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை துவையலும் அரைக்கலாம், கருவேப்பிலை பொடியும் செய்யலாம். இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை குழம்புக்கு இங்கே பாருங்கள், ஒரு கை அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நல்லா நிறைய எடுத்திருக்கேன், ஒரு பிடி அளவு கருவேப்பிலை. அதுக்கு அதோடு சேர்த்து வறுக்கிறதுக்கு மிளகு கொஞ்சம் காரத்துக்காக மூணு பூண்டு பல் வச்சுருக்கேன். பூண்டு பிடிக்காதவங்க போட்டுக்க வேண்டாம். இப்போ இதை வந்து எண்ணெய் விட்டு வறுத்துட்டு தான் அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வறுத்துருவோம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூண்டும் மிளகும் வெடிக்குது. இதோட நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். இதை பாருங்கள், சத்தை வறுக்க விட்டி அரைச்சிருவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், கருவேப்பிலை வதக்குனதை எப்படி அரைச்சிருக்கேன் பாருங்கள். தண்ணி விடாமல் எண்ணெய் விட்டு அரைச்சிருக்கேன். அதாவது நம்ம பிரண்டை ஊறுகாய்க்கு பிரண்டையை வறுத்துட்டு நல்லெண்ணெய் விட்டு அரைப்போம் பாருங்கள், அதே மாதிரியே கருவேப்பிலையை வதக்கிட்டு நல்லெண்ணெய் விட்டு அரைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை தான் நம்ம வதக்கணும். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தாளித்து விடுவோம். இப்போ பாருங்கள், தாளிக்கிறதுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. அதுவும் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்னென்ன போட்டு தாளிக்க போகிறோம் அப்படின்னா, கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் போல் வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயம், அதோட சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பல் பூண்டு, தக்காளி. பூண்டு பிடிக்காதவங்க பூண்டு போட்டுக்காதீங்க, வெங்காயம் தக்காளி மட்டும் போதும். இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கருவேப்பிலை அரைச்சதை நம்ம கொட்ட போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தக்காளி போடணும். தக்காளியை போட்டுருவோம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தக்காளி வதங்கிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா இப்படி மசிச்சு விடணும், இல்லைன்னா குழம்புல பெருசு பெருசாக இருக்கும். இதுக்கப்புறம் தான் நம்ம கருவேப்பிலை அரைச்சதை போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் காரத்துக்கு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்னா மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் போடணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் டேஸ்ட்டுக்கு போட்டு புளி கரைச்சி ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கருவேப்பிலை அரைச்சதை போட்டாச்சு. இப்போ தண்ணி விட்டு அரைக்காமல் இப்படி எண்ணெயில் அரைச்சிட்டு வதக்கும் போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு தாளிக்கும் போது எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதோட மிளகாத்தூள்லாம் போட்டுருவோம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா தாளித்து விட்டு மசாலா தூள்லாம் போட்டாச்சு. இதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தேவையான அளவு புளி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தான் உப்பு போடணும். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கருவேப்பிலை குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.